நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 699. டபுள்ஸ் வரும் தான் எதிர்பார்த்தேன். டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள்ஸ் 9 வரல. நான் பார்த்தீங்கன்னா 11 88 வரும்னு ப்ளே பண்ணேன். ஆனால் 99 தான் வந்துச்சு. எதிர்பார்த்த ரிசல்ட்டு வரலை. சாரி ஃப்ரெண்ட்ஸ். எல்டி சேனலில் கூட கெஸ்ஸிங் கொடுத்தேன். எல்டி சேனலில் கெஸ்ஸிங் கொடுத்தேன். அங்கே டி போர்டில் வந்தால் 8 9 வரும். டிசி 11 88 18 81 கொடுத்தேன். ஆனால் 99 வந்துச்சு. Mr. Thozha channel 27 12 4 Nirmal 412 draw number. A board 7 3 B board 6 3 C board 8 0. Single board ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8000 செட்டு. முடிஞ்சால் நீங்கள் 2000 செட்டு ப்ளே பண்ணுங்க. ஆல் போர்டு 7 3 6. முடிஞ்சால் 2000 செட்டு ப்ளே பண்ணுங்க. ஏபி பிசி ஏசி 33 73 37 63 36 83 38 08. ABC 330 38 60 68, 730 38 60 68. Box. Diamonds member.